நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. விளக்கம்: இளைஞராக உள்ளவர் பிற்காலத்தில் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் அறம் செய்ய வேண்டும். அதுவே உடல் அழியும் காலத்தில் அழியா துணையாகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
அரசு பணியில் கொல்லைப்புற நியமனம் அதிகாரிகளுக்கு ஆளுநர் எச்சரிக்கை. கிராமப்புற காவல் நிலையங்களில் பொதுமக்கள் குறைகேட்பு கூட்டம். டிஐஜி நேரில் பங்கேற்று குறைகளை கேட்டறிந்தார். கிரிப்டோ கரன்சி வழக்கு சைபர் கிரைம் போலீசாருக்கு ஐஜி பாராட்டு.
இனி விரிவான செய்திகள்.
நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்தில் மக்கள் மன்றம் சார்பில் மக்கள் குறைகேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் டிஐஜி சத்யசுந்தரம் தலைமை தாங்கினார். எஸ்பி வம்சிதர் ரெட்டி முன்னிலை வகித்தார். Nettapakkam inspector Keerthivarman, Thirukkanur inspector Rajkumar, Villianur inspector Arumugam தங்களுடைய பகுதி மக்களிடம் குறைகேட்பு தகவலை தெரிவித்து இன்று நடந்த கூட்டத்திற்கு வரவழைக்கப்பட்டனர். இந்த குறைகேட்பு கூட்டத்தில் மக்கள் தங்களுடைய மனவாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனைகள், விவசாயம் சம்பந்தமான மற்றும் இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் பற்றி எடுத்துக் கூறினர். டிஐஜி சத்யசுந்தரம் மக்களிடம் பொறுமையாக அனைத்து குறைகளும் கேட்டறிந்தார். இந்நிகழ்ச்சியில் Nettapakkam sub inspector Veerabhadran, Villianur sub inspector Saranya, Thirukkanur sub inspector Priya, Kattukuppam sub inspector Tamilarasan, Thirubuvanai sub inspector Kumaravel உட்பட திரளான போலீசார் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பதினைந்துக்கும் மேற்பட்ட கோரிக்கைகளுக்கு தீர்வு காணப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. இது சம்பந்தமாக நமது மூன் டிவிக்கு டிஐஜி சத்யசுந்தரம் கூறியதாவது:
அவங்க குறைகளை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். சிவில் சம்மந்தமானதும் இருக்குது, கிரிமினல் சம்மந்தமானதும். கிரிமினல் சம்மந்தமான கம்ப்ளைண்ட்டில் வந்து ஆல்ரெடி சில இதில் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அதில் ஃபர்தர் ஃபாலோ அப் ஆக்ஷனுக்காக நிறைய பேர் வந்திருக்காங்க. அதையும் நம்ம விசாரிக்கிறோம் அதிகாரிகளை கூப்பிட்டு. எதில் வந்து ஆக்ஷன் எடுக்க வேண்டிய பெண்டிங் இருக்கோ அதுலேயும் நம்ம வந்து ஆக்ஷன் எடுக்க சொல்லி நம்ம ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம். எது சிவில் இருக்கோ அதில் வந்து சிவில் கோர்ட்டை வந்து நம்ம அப்ரோச் பண்ண சொல்லி, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்ரோச் பண்ண சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம். எங்கெங்கெல்லாம் ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் தேவையோ அங்கெல்லாம் ப்ரிவென்டிவ் ஆக்ஷன் நம்ம சொல்லியிருக்கோம்.
இன்னும் மக்கள் நிறைய இருக்காங்க. அவங்களோட குறைகளை கேட்கறதுக்காக நாங்கள் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இது ஒரு சிறந்த ஒரு முன்னெடுப்பாக காவல் புதுச்சேரி காவல்துறையோட ஒரு வரலாற்றில் ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்கும். இதனால் பொதுமக்களுக்கு நிறைய பயன் வரும் அப்படிங்கிறது எங்களோட நம்பிக்கை. இதுக்கு ஆதரவு வந்து பொதுமக்கள் எந்த அளவுக்கு வந்து பயன்படுத்திக்கிறாங்களோ அதில் தான் இருக்குது. ஸோ அதனால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் எங்கே நடக்குதோ நம்ம முதல் நாள்லேயே சொல்லிடுறோம். அதனால் அதை அறிந்து கொண்டு நம்ம ஆன்லைனு, நம்ம சோசியல் மீடியா எல்லாத்துலேயும் நம்ம ஷேர் பண்ணுறோம். தெரிந்து கொண்டு மக்கள் வர வேண்டும், வந்து வரவேற்பு கொடுக்க வேண்டுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி. சிசிடிவி கேமராவில் பார்த்தீங்கன்னா பொருத்துவது மட்டும் இல்லாமல் வந்து அதை எப்படி நம்ம வந்து அதை வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயம். நம்ம பல கார்ப்பரேட் சிஎஸ்ஆர் மூலமாக வந்து நிறைய இடத்துல வந்து கேமரா பண்ணி கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்தும் சில இடங்களில் வந்து கேமரா பண்ணியிருக்காங்க. பட் அதிகமானது வந்து ப்ரைவேட் கேமராஸ் இருக்குது. காவல்துறை அதிகாரிகளும் அவர்களுடைய சொந்த முயற்சியில் வந்து நிறைய பேர்கிட்ட சொல்லி அவங்கள ஒரு அந்த சமூக சேவகர்கள் வந்து இந்த மாதிரி நிறையா அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கு நம்ம ஒரு ஆடிட் சர்வே பண்ணணும் அப்படின்ட்டு வந்து ஆல்ரெடி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். அதை கண்டிப்பாக நம்ம வந்து அதை ஒரு சர்வே பண்ணி எங்கெங்கெல்லாம் கேமரா வந்து நம்ம திருப்பி அதை சரி பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக சரி பண்ணுறதுக்கு முயற்சி எடுப்போம். சில கேமராக்குன்னு ஒரு லைஃப் வேலிடிட்டி இருக்குது, அது அதுக்கு மேலே நம்ம பயன்படுத்த முடியாது. அந்த மாதிரி கேமரா நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக நம்ம நம்ம அங்கே வந்து சிசிடிவி கேமரா வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்குரிய முயற்சிகளை வந்து.
கிரிப்டோ கரன்சி வழக்கில் சிறப்பாக செயல்பட்ட சைபர் கிரைம் போலீசாருக்கு ஐஜி பாராட்டு தெரிவித்தார். புதுச்சேரியில் கிரிப்டோ கரன்சி மூலம் பத்து நபர்களிடம் மூன்று புள்ளி ஆறு கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்கில் கோயம்புத்தூரை சேர்ந்த இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். மற்றவர்களை தேடி வருகின்றனர். இந்நிலையில் வழக்கை விசாரிக்கும் senior S P Nara Chaitanya, S P Bhaskaran, இன்ஸ்பெக்டர்கள் தியாகராஜன், கீர்த்தி, தலைமை காவலர் மணிமொழி, காவலர் பாலாஜி தலைமையிலான குழுவினரை ஐஜி அஜித்குமார் சிங்களா அழைத்து பாராட்டினார். வழக்கில் தலைமறைவாக உள்ளவர்களை கைது செய்யவும் சொத்துக்களை முடக்கவும் ஆலோசனை வழங்கினார். புதுச்சேரி கொல்லைப்புற நியமனத்திற்கு துணை போகும் அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கவர்னரின் உத்தரவின் பேரில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி வேலைவாய்ப்பில் பல லட்சம் இளைஞர்கள் பதிந்து காத்திருக்கும் நிலையில் எந்த ஆட்சி நடந்தாலும் கொல்லைப்புறமாக ஆட்களை திணிப்பது தொடர்கதையாக உள்ளது. சொசைட்டி என்ற பெயரில் கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு அரசு பணிகளை வாரி வழங்குகின்றனர். அதன்படி கடந்த காலங்களில் அரசியல்வாதிகள், அதிகாரிகள் ஆசையுடன் கொல்லைப்புறமாக கேஷுவல் லேபர் என்ற பெயரில் குறுகிய கால பணிக்கு ஊழியர்கள் பணி அமர்த்தப்படுகின்றனர். பல ஆண்டுகளாக பணிபுரியும் இவர்களுக்கு பிற அரசு ஊழியர்கள் போன்று எந்த சலுகையும் கிடைப்பதில்லை. அரசு ஊழியர்கள் நியமன விதிகளின்படி ஒரு அரசு ஊழியர் ஆண்டிற்கு இருநூற்று நாற்பது நாட்கள் பணிபுரிந்து அவர் மேலும் இரண்டு ஆண்டுகள் வரை தொடர்ந்து பணிபுரிகிறார். இருந்தால் அவரை சட்டப்படி பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். ஆனால் பணி நிரந்தரம், பதவி உயர்வு ஏதும் இல்லாமல் சொற்ப சம்பளத்தில் அரசு ஊழியர்களாக பெயருக்கு வேலை செய்து வருகின்றனர். இவர்கள் பணி பாதுகாப்பு கேட்டு வீதியில் இறங்கி பல மாதங்களாக போராட்டம் நடத்தி வாடிக்கையாகிவிட்டது.
இந்த சூழ்நிலையில் சுப்ரீம் கோர்ட்டு வழிகாட்டுதலை கடைபிடிக்காமல் கொல்லைப்புற நியமனத்திற்கு துணை போகும் அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் மீது கவர்னர் கைலாஷ்நாதன் அதிரடியாக நிர்வாக சீர்திருத்தத்துறைக்கு உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து நிர்வாக சீர்திருத்தத்துறையும் அனைத்து துறைகளுக்கும் அவசர சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளது. அதில் புதுச்சேரி அரசின் அனைத்து அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் தங்களது துறைகளில் அரசு பணி நியமனங்களை செய்ய உரிய தேர்வு செயல்முறை பின்பற்ற வேண்டும். ஆட்சேர்ப்பு விதிகளின்படி அரசு ஊழியர்கள் தேர்வு செய்யப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். இந்த விதிமுறைகளை மீறினால் அவை தீவிரமாக பார்க்கப்படும். அத்தகைய சட்டவிரோத கொல்லைப்புற நியமனங்களுக்கு பொறுப்பான அதிகாரிகள் மீது எந்த தயக்கமும் இன்றி உரிய ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என கடுமையாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மத்திய சிறையில் நடத்தப்பட்ட யோகா பயிற்சியில் பங்கேற்ற சிறைவாசிகளுக்கு காவல் தலைவர் ரவிதீப் சாகர் தலைமையில் சான்றிதழ் வழங்கப்பட்டது. புதுச்சேரி காலாப்பட்டு மத்திய சிறையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தண்டனை மற்றும் விசாரணை கைதிகள் உள்ளனர். இவர்களின் மறுவாழ்விற்காக சிறை தோட்டம், பேக்கரி நூலகம், சிறை வானொலி போன்ற பல நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக சிறைவாசிகளுக்கு யோகா நிகழ்ச்சி பயிற்றுவிக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் நோவா வேர்ல்ட் ரெக்கார்ட் அமைப்பின் சார்பாக யோகா நிகழ்ச்சி உலகமெங்கும் நடத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் புதுவை மத்திய சிறையில் உள்ள சிறைவாசிகள் மற்றும் சிறை ஊழியர்கள் கலந்து கொண்டு மெகா யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி புதுவை மத்திய சிறை வளாகத்தில் சிறைத்துறை தலைவர் I G Ravideep Sagar தலைமையேற்று சான்றிதழ்களை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைமை கண்காணிப்பாளர் அழகேசன், கண்காணிப்பாளர் பாஸ்கரன் ஆகியோர் செய்திருந்தனர். இவ்விழாவில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி யோகா சங்கத்தின் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். மேலும் இவ்விழாவில் யோவா கன்சல்டன்சி சர்வீஸ் சார்பில் கம்ப்யூட்டர் பயிற்சி சான்றிதழும் பயிற்சி முடித்தவர்களுக்கு வழங்கப்பட்டது. சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சியில் ஸ்ரீ அரவிந்தோ சொசைட்டி இயக்குநர் சீனிவாசன், அலுவலக பணியாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் வேர்ல்ட் ரெக்கார்ட் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ராஜ்குமார், இணை செயலர் திலீபன் ஆகியோர், யோகா மாஸ்டர் நீலகண்டன் ஆகியோரும் பங்கேற்று விழாவினை சிறப்பித்தனர். புதுச்சேரி இணைய வழி காவல் நிலையத்தில் நடந்த மக்கள் மன்றத்தில் இணைய வழி காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் பாஸ்கரன் தலைமை வகித்தார். காவல் ஆய்வாளர்கள் தியாகராஜன் மற்றும் கீர்த்தி கலந்து கொண்டனர். பொதுமக்கள் நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களுடைய குறைகளை தெரிவித்தனர். இந்த விழாவில் கடந்த நவம்பர் மாதம் தொன்னூற்று ஐந்து லட்சம் ரூபாயை லாஸ்பேட்டை சேர்ந்த வெங்கடேசன் என்பவர் ஆன்லைன் ட்ரேடிங் ஆப்பில் இழந்தார். அதில் ஐம்பத்து ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை இணைய வழி போலீசார் மீட்டு கொடுத்ததற்காக நன்றி தெரிவித்தார். மேலும் இருபத்தாறு பொதுமக்கள் தவறவிட்ட செல்போன்கள் கண்டுபிடித்து ஒப்படைக்கப்பட்டது. அதன் மதிப்பு நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ஆகும். மேலும் மக்கள் மன்றத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இணைய வழி சம்பந்தமான விழிப்புணர்வும் ஏற்படுத்தி அனுப்பி வைக்கப்பட்டது.
புதுச்சேரி ஜீவாநகர் பகுதியில் உள்ள வாய்க்காலால் அப்பகுதிகளில் நோய் தொற்று ஏற்படுவதாக வந்த புகாரை அடுத்து மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டார். பெஞ்சல் புயல் காரணமாக புதுச்சேரியில் ஜீவா நகர், வெங்கடா நகர், ரெயின்போ நகர், கிருஷ்ணா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்து காணப்பட்டது. மேலும் அப்பகுதியில் ஓடக்கூடிய வாய்க்கால் தூர் வராததால் தான் தண்ணீர் உள்ளே புகுந்ததாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மேலும் தற்போது கொசு தொல்லை அதிகரித்து பல்வேறு காய்ச்சலுக்கு அப்பகுதி பொதுமக்கள் உட்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் சுகாதாரத்துறை அதிகாரிகள், பொதுப்பணித்துறை மற்றும் நகராட்சித்துறை அதிகாரிகளுடன் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு வாய்க்காலை தூர்வார உத்தரவிட்டதோடு அப்பகுதி பொதுமக்களை சந்தித்து தங்களது குறைகளை கேட்டறிந்தார். தவளக்குப்பம் சபாநாயகர் இல்லத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிவப்பு நிற குடும்ப உணவு பங்கீட்டு அட்டையை பயனாளிகளுக்கு சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் வழங்கினார். புதுச்சேரி அரசு குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை சார்பில் மணவெளி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த வறுமை கோட்டிற்கு கீழ் வசிக்கும் தொன்னூறு குடும்பங்களுக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான ஏம்பலம் செல்வம் அவர்களின் சீரிய முயற்சியால் மஞ்சள் நிற குடும்ப உணவு பங்கீட்டு அட்டையை சிவப்பு நிற அட்டையாக மாற்றம் செய்யப்பட்டு மாற்றம் செய்யப்பட்ட சிவப்பு நிற உணவு பங்கீட்டு அட்டைகளை பயனாளிகளுக்கு வழங்கும் நிகழ்ச்சி தவளக்குப்பம் சபாநாயகர் இல்ல அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு தொன்னூறு பயனாளிகளுக்கு சிவப்பு நிற குடும்ப பங்கீட்டு அட்டையை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பாஜக பிரமுகர் ஞானசேகர், மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், செழியன், கலைவாணன், மணி, சுமதி, செல்வி உட்பட பலர் கலந்து கொண்டனர். கரிய மாணிக்கத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. அரியாங்குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் கரிய மாணிக்கம் பஞ்சாயத்து அளவிலான மகளிர் கூட்டமைப்பு ஒன்றிணைந்து பாலியல் சமத்துவம் மற்றும் பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான விழிப்புணர்வு ஊர்வலம் கரிய மாணிக்கம் அரசு நடுநிலைப் பள்ளியில் இருந்து தொடங்கியது. பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதைத் தொடர்ந்து கரியமாணிக்கம் அரசு நடுநிலைப் பள்ளியில் நடந்த நிகழ்ச்சியில் கிராம சேவக் நாராயண், சட்ட ஆலோசகர் கிரிஜா, நெட்டப்பாக்கம் சித்த மருத்துவர் சிவசங்கரி, பல் மருத்துவர் ஹெலன், காவல்துறை உதவி ஆய்வாளர் சந்திரா ஆகியோர் கலந்து கொண்டு பாலியல் வன்கொடுமை சம்பந்தமான விழிப்புணர்வு உரையாற்றினார். கரியமாணிக்கம் பெண்கள் கூட்டமைப்பு சார்பாக மாணவர்கள் பளு தூக்குதல், நடனம் போன்ற நிகழ்ச்சிகள் மற்றும் உணவு உற்பத்தி குழுக்கள் ஒன்றிணைந்து சிறுதானிய உணவுப் பொருட்கள் பல செய்து கண்காட்சியாக வைக்கப்பட்டது. இதனை சமூக வல்லுநர் அம்பிகா, புத்தக கணக்காளர் பிரியதர்ஷினி ஆகியோர் சிறப்பாக வழிநடத்தினர். மலர்கொடி, உடற்கல்வி உதயசங்கர், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் குழு உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
மகளிர் சுய உதவி குழு ஜேஎல்ஜி குழு நடத்திட்டு இருக்கோம் சார். இப்போ வந்து நாங்கள் வந்து அஞ்சு பேர் சேர்ந்து செய்கிறோம். பச்சையம்மா நான் வந்து குழுவுடைய தலைவர், செயலாளர் பச்சையம்மா, இன்னும் மூணு உறுப்பினர் சேர்ந்து குழு நடத்திட்டு வரோம் sir. J L G group, Swastik J L G group குழு நடத்திட்டு வரோம். இது வந்து செய்யறதுக்கு வந்து அம்பிகா மேடம் வந்து ம- நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
புதுச்சேரி கிராமப்புற இளைஞர்களின் திறமைகளை வெளிப்படுத்தும் வகையில் Pondicherry rural premier league season இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கிரிக்கெட் போட்டி வருகிற மே மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கி பதினோராம் தேதி வரை நடைபெறுகிறது. பாண்டிச்சேரி ரூரல் பிரீமியர் லீக் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சீசன் ஒன்று கிரிக்கெட் போட்டி வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கி பதினோராம் தேதி வரை நடைபெறவிருக்கிறது. இப்போட்டிகளுக்கு டைட்டில் ஸ்பான்சராக திரைப்பட நடிகர் சந்தானம் நடிப்பில் வெளியாக உள்ள டிடிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்பட குழுவினர் இணைந்து நடத்த உள்ளனர். இப்போட்டியில் இருநூற்று ஐம்பது வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். இதில் நூற்று அறுபது விளையாட்டு வீரர்களை ஏலம் எடுக்கும் நிகழ்வு தனியார் ஓட்டலில் இன்று நடைபெற்றது. இதில் புதுச்சேரியை சேர்ந்த எட்டு அணிகள் பங்கேற்றனர். Surya groups, Spartans, Leo Warriors, Sai Trendy Bahour, Neyam Puducherry trophy mall, Pondy super kings, V B G your legends, Pondicherry youth சாம்பியன்கள், எல்எஃப்பி சோலட்ஸ், ட்ரோபி கிங்ஸ் உள்ளிட்ட அணிகள் பங்கேற்று வீரர்களை தேர்வு செய்தனர். இதில் அதிகபட்ச ஏலமாக நித்யானந்தா இரண்டு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் பாயிண்ட்ஸ், பிரதாப் ராஜ் ஒரு லட்சத்து எண்பதாயிரம், சாந்தமூர்த்தி ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பாயிண்ட்ஸ் ஏலம் எடுக்கப்பட்டனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கிற குப்புசாமி, சமூக சேவகர் மோகில் கிங்ஸ் ரவிக்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். புதுச்சேரியில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் வீரர்களிடம் மிகப்பெரிய அளவில் திறமைகள் இல்லை என புறக்கணிக்கப்படுகிறார்கள். இதனால் வெளிக்கொண்டு வரும் விதமாக பாண்டிச்சேரி ரூரல் பிரீமியர் லீக் போட்டியானது நடத்தப்பட்டு வருகின்றது. வெளி மாநிலத்தை சேர்ந்த வீரர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பதை தவிர்த்துவிட்டு புதுச்சேரியில் இருக்கக்கூடிய நல்ல வீரர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பது இந்த போட்டியின் நோக்கம். புறக்கணிக்கப்படும் வீரர்களின் திறமைகளை வெளிக்கொண்டு வந்து மாநில அளவில் விளையாட செய்வதற்கு இந்த போட்டியின் நோக்கமாக உள்ளது என வீரர்கள் தெரிவித்தார். புதுச்சேரியில் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவிக்க ஓபிஎஸ் அணியினருக்கு அருகதை இல்லை என வில்லியனூர் பகுதியில் புனரமைக்கப்பட்ட எம்ஜிஆர் சிலையை திறந்து வைத்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்தார். புதுச்சேரி விழுப்புரம் சாலை வில்லியனூரில் இருந்து பெரம்பை செல்லும் சாலையின் புறவழி சாலையின் மைய பகுதியில் தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் சிலை இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அதிமுக எம்எல்ஏவாக இருந்த நடராஜன் எம்ஜிஆர் சிலையை நிறுவினார். அந்த சிலையை அப்போதைய தமிழக முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா திறந்து வைத்தார். இந்நிலையில் வில்லியனூர் பகுதியில் புதுவை விழுப்புரம் சாலை அகலப்படுத்தும் பணி நடைபெற்று வருகின்றது. விபத்தை தடுக்க சாலை நடுவே பல கிலோமீட்டர் தூரம் வரையில் சென்டர் மீடியன் தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் வில்லியனூரில் உள்ள எம்ஜிஆர் சிலையை அகற்றாமல் சாலையை விரிவுபடுத்த முடியாது என்ற நிலையில் எம்ஜிஆர் சிலையை அகற்ற நெடுஞ்சாலைத்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் அரசிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் எம்ஜிஆர் சிலை அகற்றப்பட்டது. ஏற்கனவே சிலை இருந்த இடத்திலிருந்து சுமார் இருபது மீட்டர் தூரத்தில் சாலையின் ஓரத்தில் எம்ஜிஆர் சிலை வைக்கப்படுவதாக வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். முதலமைச்சர் ரங்கசாமியும் அதிமுக மாநில செயலர் அன்பழகனிடம் வெண்கல சிலை அமைக்க உறுதியளித்தந்தார். இந்நிலையில் போக்குவரத்து இடையூறு இல்லாமல் சிலை அமைக்கும் பணிகள் நடைபெற்றது. இந்நிலையில் எம்ஜிஆர் சிலை கல்வெட்டில் ஒரு தரப்பு பெயர் மட்டும் இடம்பெறுவதுடன் அதிமுக உரிமை மீட்பு குழு, அமமுக ஆகியோர் தரப்பு பெயரும் இடம்பெறாவிட்டால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு தரப்பட்டது. இந்நிலையில் இன்று மாலை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் புதிதாக நிறுவப்பட்ட எம்ஜிஆர் சிலையை கட்சியினருடன் திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எம்ஜிஆர் வெண்கல சிலையை நிறுவுவதற்கான பணிகளை செய்து வந்தோம். தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா திறந்து வைத்த சிலை நாங்கள் தான் பணிகளை செய்தோம். அதிமுகவில் இருந்து சென்றோர் நாங்கள் வைத்த சிலைக்கு உரிமை கொண்டாட முடியாது. அதிமுக நிர்வாகிகள் உருவாக்கிய சிலை இது. ஜெயலலிதா சிலை திறந்தபோது கல்வெட்டில் இருந்த பெயர்கள் அனைத்தும் இடம்பெற்றுள்ளன. ஓ பி எஸ் அணியை சேர்ந்தவர்கள் திமுகவை போன்றோர்தான். சிலை பக்கமே அவர்கள் வரக்கூடாது. எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவிக்க வேண்டும் என்றால் பொது மன்னிப்பு கேட்ட பிறகுதான் அவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என்றார். மகா சிவராத்திரியை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள கருவடிக்குப்பம் பகுதியில் புகழ்பெற்ற ஸ்ரீமத் குரு சித்தானந்த சுவாமி தேவஸ்தானத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் விடிய விடிய நான்கு கால பூஜையில் சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் காலாப்பட்டு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் பி எம் கல்யாண சுந்தரம் ஆலோசனைப்படி கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் விடிய விடிய அனைவருக்கும் உணவு மற்றும் பிரசாதங்கள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. மற்றும் கோவில் அரங்கத்தில் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பரத நாட்டியங்கள் சிறப்பான முறையில் தொடர்ந்து தினந்தோறும் ஏற்பாடுகளை அறங்காவல் குழுவினர் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஏற்பாடுகளை ஸ்ரீமத் குரு சித்தானந்த சுவாமி தேவஸ்தானத்தின் உபத்தலைவர் டாக்டர் சசிகுமார் மற்றும் அறங்காவல் குழுவின் உறுப்பினர் டாக்டர் அருள் சிறப்பான முறையில் ஏற்பாடுகள் செய்ததோடு மற்றும் அறங்காவலர் குழுவினர்கள் வழி நடத்தினார்கள். இந்நிகழ்ச்சியினை சிவ சேனாதிபதி குருக்கள் மற்றும் ராமலிங்கம் மற்றும் பொறுப்பாளர்கள் சேது மற்றும் சீனு அவர்கள் மற்றும் நாகராஜ் கேட்டரிங் சர்வீஸ் சிறப்பான முறையில் ஏற்பாடுகளை செய்தனர். சுள்ளியாங்குப்பம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய மயான கொள்ளை திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. பாகூர் கொம்யூன் சுள்ளியாங்குப்பம் கிராமத்தில் எழுந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலய ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மயான கொள்ளை திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் பூங்கரங்கம் எடுத்து வந்து கொடியேற்றி காப்பு கட்டி சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும், இதனைத் தொடர்ந்து ஊரணி பொங்கல், அம்மன் வீதி உலா ஆகியவை நடைபெற்று முக்கிய நிகழ்வான மயான கொள்ளை திருவிழா நடைபெற்றது. காலையில் அம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்ய செய்து அம்மன் முள்ளோடை மதிகிருஷ்ணாபுரம் மயானத்திற்கு சென்று கொள்ளையிடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு மயான கொள்ளை நிகழ்ச்சியை கண்டுகளித்து அம்மனை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர்கள், ஊர் பொதுமக்கள், கதிர்மதி இளைஞர் சங்கத்தினர் செய்திருந்தனர். ரூட்ஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனர் கவிராஜ் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரூட்ஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனர் கவிராஜ் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஐநூறு பேருக்கு மரக்கன்று கொடுத்து ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கிராம பெரியோர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பு செய்தனர். புதுச்சேரி கிட்ஸ் பார்க் மழலையர் பள்ளியின் ஆண்டு விழா குழந்தைகளின் இசை நிகழ்ச்சியுடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி கிட்ஸ் பார்க் மழலையர் பள்ளியின் ஆண்டு விழா கம்பன் கலையரங்கில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் குழந்தைகள் கண்கவர் ஆடைகள் அணிந்து பட்டாம்பூச்சி நடனம், பாடல்கள், கவிதைகள் என பல நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கிட்ஸ் பார்க் பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பு செய்தனர். புதுச்சேரி கல்வே பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற மகா சிவராத்திரி விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். புதுச்சேரி காமராஜர் சாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே அமைந்துள்ள கல்வே பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு சுவாமிக்கு நான்கு கால பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபார்த்தனை காட்டப்பட்டது. விழாவில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். இந்த விழாவில் திரளான பக்தர்களும் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. மேலும் புடவை, நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய ராஜேஷ் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
அரசு பணியில் கொள்ளைப்புற நியமனம் அதிகாரிகளுக்கு ஆளுநர் எச்சரிக்கை. கிராமப்புற காவல் நிலையங்களில் பொதுமக்கள் குறைகேட்பு கூட்டம். டிஐஜி நேரில் பங்கேற்று குறைகளை கேட்டறிந்தார். கிரிப்டோ கரன்சி வழக்கு சைபர் கிரைம் போலீசாருக்கு ஐஜி பாராட்டு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.